நம்மளுடைய உற்பத்தி வந்து 4 மடங்கு கூடியிருக்கு. ஆனால் நம்மளுடைய செலவு 50 மடங்கு 40 மடங்கு கூடியிருக்கு. வேர் வந்து மரம் பெருசாக பெருசாக படரும். ஜாதிக்காய் வந்து ஆண்டாண்டு காலத்துக்கு நிற்கும். செலவை குறைச்சிட்டு ஊடு பயிரை பண்ணி அதுலேயும் ஜாதிக்காய் வரும், நம்ம பிளைன்ஸில் வரும். இப்போ 4 தென்னை மரத்துக்கு நடுமையத்தில் ஜாதிக்காய் போடுறோம். ஒரு ஏக்கருக்கு 60 ஜாதிக்காய் மரம் வைக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 150 பாக்கு வைக்கலாம். இந்த பாக்கில் பூரா நம்ம மிளகு ஏற்றலாம். ஜாதிக்காயில் தாராளமாக 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு வரும் ஒரு மரத்துக்கு. அரை கிலோ மிளகு வச்சாலும் 30-35 லட்ச ரூபா வருமானம் எடுக்க முடியும். அப்படி ஊடு பயிர் எடுத்தோம்னாத்தான் நம்ம விவசாயிகள் வாழ முடியும். இடையில யாருக்கு ஜாதிக்காய் வராதுங்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ வருமானத்தை எப்படி கூட்டலாம்னா, இப்போ இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல நல்ல திட்டம், அதாவது ஊடு பயிர் மூலமாக வருமானத்தை கூட்டலாம். இந்த இனிய விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற ஈசா ஃபவுண்டேஷன் நிர்வாகத்தினருக்கும் இங்கு திரளாக வந்திருக்கின்ற நமது விவசாய நண்பர்களுக்கும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற தமிழ்மாறன் டீமிற்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இப்போ எனக்கு முன்னால் பேசினவங்க ஜாதிக்காய் விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பின்னாலையும் வர்றவங்க விஞ்ஞானிகள்லாம் சொல்லுவாங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறது, ஒரு காரியம் எடுத்தால் அதில் பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். அந்த அடிப்படையில் யாருக்கு ஜாதிக்காய் வராதுங்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒன்று, தண்ணி நிற்கக்கூடிய இடங்கள்ல ஜாதிக்காய் வராது. ஏன்னா நான் அனுபவத்தில் அனுபவப்பட்டிருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 15 வயசான மரம் கூட மழை பெஞ்சு தண்ணி நின்றதுனால அப்படியே இலையெல்லாம் சுருங்கி, அவங்க சகோதரி சொன்ன மாதிரி அப்படியே மரம் பட்டுறது, அதை ஒன்றும் பண்ண முடியலை. அதனால தண்ணி நிற்கக்கூடிய இடங்கள்ல, களிக்கூர் மண் இருக்கக்கூடிய இடங்கள்ல தயவு செய்து அந்த எண்ணத்தை விட்டுருங்க. ஒன்று. அடுத்தது, வறட்சி இருக்க இடங்கள்லையும் வராது. ஏன்னா இப்போ நீங்கள் தண்ணி ஜாதிக்காய்க்கு தேவைப்படும். எப்படி தென்னை மரத்துக்கு கொடுக்கறத விட கொஞ்சம் கூட தான் தேவைப்படும். நீங்கள், நான் தென்னைக்குள்ளே தான் போட்டிருக்கேன். தென்னையில் சம்டைம்ஸ் இந்த வறட்சி காலத்தில் 15 நாள் 20 நாள் கூட தண்ணி பாயாமல் இருக்கும். அப்போ வந்து தென்னையில் நமக்கு அந்த சிம்டம்ஸ் தெரியாது. ஆனால் ஜாதிக்காயில் காய் சுருங்கும், இலைகள்லாம் அப்படியே சுணங்கி விழுக ஆரம்பிக்கும். அப்போவே நமக்கு தெரியும் நம்ம அதுக்கு தேவையான தண்ணியை கொடுக்கலைட்டு. ரெண்டாவது, அப்போ அது மாதிரி நேரங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் தென்னைக்கு கொடுக்குற தண்ணியை கொஞ்சம் குறைச்சிட்டு ஜாதிக்காய்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்டு கொடுப்போம். அப்படி தான் காப்பாற்ற முடியும். அப்படி இல்லாட்டி சம்டைம்ஸ் என்னன்னாக்கா அந்த கைகள்லாம் வாடி வர ஆரம்பிச்சிடும். அந்த பக்க கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாடி வரும். அதெல்லாம் வறட்சி. அதனால் தண்ணி இருக்கவங்க தான் இதை பற்றி சிந்திக்கணும். ஏன்னா நாளைக்கு எல்லாருமா சொல்லிட்டாங்க அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதனால அதையும் சொல்லிடுறேன்.
அடுத்தது நாற்று வாங்கி நடுறது. நான் எப்போவுமே கொஞ்சம் செலவை குறைச்சி தான் விவசாயம் பண்ணுறது. அந்த அடிப்படையில் நான் ஒரு வருஷம் 1.5 வயசான நாற்றை வாங்கி நடுங்க. அது பட் பண்ண நாற்றாக இருந்தாலும் சரி, விதையாக இருந்தாலும் பரவாயில்ல. விதையாக நட்டிங்கன்னாலும் ஒரு 4 வருஷம் 5 வருஷத்தில் ஈல்டு தெரிஞ்சுதான், ஆண் மரமா பெண் மரமாங்கிற ஒரு 3.5 வருஷம் 4 வருஷத்துக்கு தெரிஞ்சிடும். சகோதரர் சொன்னாங்க, அது மாதிரி 4 வருஷத்தில் ஈல்டு தெரிஞ்சிடும். அது ஆண் மரமாக இருந்தால் பட்டிங் பண்ணிக்கலாம். அங்கிட்டு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஈல்டுக்கு வந்துடும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் ஈல்டுக்கு வந்துடும். அதனால சாதாரண நாட்டு விதையை, நாட்டு செடியவே வாங்கி நடுங்க. அதை விட்டுட்டு இந்த இப்போ நிறைய இடங்கள்ல நாற்று விற்பாங்க. 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபாய்க்கெல்லாம் கூட நாற்று இருக்குது, பட் பண்ண நாற்று. அதெல்லாம் இவ்வளவு பெருசு இருக்கும், அதில் பூ இருக்கும், காயும் கூட இருக்கும். அந்த நாற்றெல்லாம் வாங்கி வைக்கிறேன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. என்னன்னாக்க வேர் வந்து மரம் பெருசாக பெருசாக படரும். அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நாற்று தயாரிக்கிறாங்க, ஒரு பையுக்குள்ளேயே வச்சு அதோடைய வேரை பூரா அடக்கி வச்சுருப்பாங்க. அது நம்ம இடத்துல போடுறப்ப நம்ம இடத்துக்கு அடாப்ட் ஆகாது, அதோட வேரெல்லாம் சுருங்கி இருக்கும். அப்போ கொஞ்சம் இழப்பீடுகள் வரும், அதாவது கேஷுவாலிட்டிஸ், நிறையா கண்டுகள்லாம் பாடு போகும். அதோட உங்களுக்கு பணத்துக்கு பணமும் விரயம், இதுக்கும் நாற்றும் பாடு போகும். அதனால அதை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இன்னொன்று சொல்லிடுறேன், இப்போ ஏன் நம்ம ஊடு பயிர் எதனாலங்கிறத உங்களுக்கு தெரியணும். இங்கே இருக்கவங்கள ஏறத்தாழ 60 வயசுக்கு மேலே விவசாயிகள்லாம் நிறையா இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் 10-40 வருஷமாக நீங்கள் விவசாயம் பண்ணுவீங்க. அன்னைக்குள்ள நம்மளுடைய செலவுக்கும் இன்னைக்குள்ள செலவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து நான் விவசாயத்துக்கு வந்தப்போ 87ல் வந்து ஒரு பொம்பளை ஆளுக்கு வந்து 5 ரூபா கொடுத்தோம். 5 ரூபா கொடுத்தோம். இப்போ வந்து 300 ரூபா கொடுக்குறோம். அப்போ 60 மடங்கு நம்மளுடைய செலவு கூடியிருக்கு. அதே மாதிரி ஆம்பளை ஆளுக்கு 10 ரூபா கொடுத்தோம், இப்போ 600 ரூபா கொடுக்குறோம். 60 மடங்கு கூடியிருக்கு. அதே மாதிரி உரம்லாம் அன்னைக்கு பொட்டாசு வந்து 50 ரூபாய்க்குள்ளே, நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், 50 ரூபாய்க்குள்ளே டிஏபி அதே மாதிரி கம்மியான 100 ரூபாய் கீழே இருந்துச்சு. இப்போலாம் 30 மடங்கு 40 மடங்கு விலை கூடியிருக்கு. ஆனால் அன்னைக்கு நம்ம உற்பத்தி பண்ண தேங்காய் நான் 84ல் 3.25 ரூபாய்க்கு விற்றேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு, 2.75 2.5 தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ 11 ரூபா 12 ரூபாய்க்குள்ளே தான் போகுது ஒரு தேங்காய். நம்மளுடைய உற்பத்தி வந்து 4 மடங்கு கூடியிருக்கு. நம்மளுடைய தேங்காய் வந்து 4 மடங்கு தான் கூடியிருக்கு. ஆனால் நம்மளுடைய செலவு 50 மடங்கு 40 மடங்கு கூடியிருக்கு. அப்படிங்கும்போது விவசாயத்தில் நம்ம சர்வைவலே கஷ்டமாக இருக்குது. அதனால நம்ம இனி செலவை நம்மளால் குறைக்க முடியாது, வருமானத்தை கூட்டணும். அப்போ வருமானத்தை எப்படி கூட்டலாம்னா, இப்போ இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல நல்ல திட்டம், அதாவது ஊடு பயிர் மூலமாக வருமானத்தை கூட்டலாம். அதானா? ஏன்னா நம்ம ப்ரொபோர்ஷனேட்டாக தேங்காய் விற்கணும்னா இன்றைக்கி நமக்கு தேங்காய் விற்கணும்னா 90 ரூபா 100 ரூபாய்க்கு மேலே விற்கணும் ப்ரொபோர்ஷனேட்டாக. அதுக்கு வழி இல்லை. வருமானத்தை கூட்டணும். வருமானத்தை கூட்டணும்னா இப்போ 4 தென்னை மரத்துக்கு நடுமையத்தில் ஜாதிக்காய் போடுறோம். என்னுடைய விவசாயம் எப்படின்னு நான் சொல்லிடுறேன். 4 தென்னை மரத்துக்கு நடுமையத்தில் ஒரு ஜாதிக்காய், இந்த சைடு தென்னை மரத்துக்கு இடையில ஒரு பாக்கு, அந்த சைடு தென்னை மரத்துக்கு இடையில ஒரு பாக்கு, அந்த சைடு தென்னை மரத்துக்கு இடையில ஒரு பாக்கு, இங்கிட்ட ஒரு பாக்கு. அப்போ போட்டால் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 10 ஏக்கர்னு வச்சுக்கோங்க. 10 ஏக்கரில் ஒரு ஏக்கருக்கு 80 தென்னை மரம் போடலாம். அப்போ 10 ஏக்கரில் 800 தென்னை மரம் போடலாம். ஒரு ஏக்கருக்கு 60 ஜாதிக்காய் மரம் வைக்கலாம். ஏன்னா ஊட வயர் போகும் அல்லது ஃபென்சிங் இருக்கும், அதனால குறைக்கணும். ஒரு 60 தென்னை மரம், 60 ஜாதிக்காய் ஒரு ஏக்கருக்கு. அப்போ 10 ஏக்கருக்கு 600 ஜாதிக்காய். ஒரு ஏக்கருக்கு 150 பாக்கு வைக்கலாம். அப்போ 10 ஏக்கருக்கு 1500 பாக்கு. இந்த பாக்கில் பூரா நம்ம மிளகு ஏற்றலாம். இதெல்லாம் வருமானத்துக்கு வரணும்னா 10 வருஷம் ஆகணும். இன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு இதே விலை விற்குதுன்னு வைங்க. ஒரு 10 ஏக்கர் தென்னை மரத்தில் வந்து ஒரு மரத்துக்கு 125 காயிண்டா 1 லட்ச ரூபா, சாரி 11 லட்ச ரூபா வரும் இந்த 10 ஏக்கருக்கு. ஜாதிக்காயில் தாராளமாக 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு வரும் ஒரு மரத்துக்கு. ஒரு 10 வருஷம் ஆகுறப்ப, முதல்ல இல்லை, ஒரு 10 வருஷம் ஆகுறப்ப 1500 ரூபா 2000 ரூபா வரும். அப்போ என்ன கணக்கு வருது? 600 மரத்துக்கு அதில் ஒரு 10 லட்ச ரூபா வரும். ஒரு பாக்கு இன்னைக்கு வந்து 400 ரூபா. இதே விலை ஒரு 10 வருஷம் கழித்து இருந்தாலும் ஒரு பாக்குல நம்ம கான்ட்ராக்ட் விட்டோம்னா 400 ரூபா கிடைக்கும் ஒரு மரத்துக்கு. அப்போ 1500 மரத்துக்கு 6 லட்ச ரூபா வரும். ஒரு மிளகு கொடியில், அதாவது நீங்கள் தனி மிளகா வச்சிங்கன்னா மரம் பாக்குடைய சுற்றளவு வந்து கம்மி. அப்போ அந்த கொடி வந்து அளவாக தான் ஏறும். இப்போ தனி உழவு மரம், தனி தேக்கு மரம்னா நிறையா சரம் விடும். 5 கிலோ 6 கிலோலாம் மிளகு உங்களுக்கு காஞ்ச மிளகு கிடைக்கும். நமக்கு வந்து குறைச்சி அரை கிலோ மிளகு வச்சாலும் கிட்டத்தட்ட 750 மிளகு வரும், 750 கிலோ மிளகு வரும். இதெல்லாம் கூட்டினீங்கன்னா ஒரு 30-35 லட்ச ரூபா வருமானம் எடுக்க முடியும்.
அப்படி ஊடு பயிர் எடுத்தோம்னாத்தான் நம்ம விவசாயிகள் வாழ முடியும். அதில் மெயினாக வந்து ஜாதிக்காயை பற்றி நான் ஒன்று சொல்கிறேன். ஜாதிக்காய் வந்து ஆண்டாண்டு காலத்துக்கு நிற்கும். நான் வந்து விதையில போட்டு தான் உண்டாக்குனேன். அந்த விதை வந்து கல்லாறு பரளியார்லேயே நாற்று கொடுத்தாங்க. அப்போலாம் 10 ரூபான்னு நினைக்கிறேன் நான் வாங்கி போட்டப்போ. நான் வாங்கி போட்டு இப்போ 30 வருஷத்துக்கு மேலாச்சு. இப்போ அவங்க நம்ம ஈசா ஃபவுண்டேஷன்லேருந்து நாற்று கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நாட்டு நாற்றே கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லை, அதை வாங்கி போடுங்க, அது நல்லா வரும். அப்படி இல்லாட்டி அவங்கள்ட்டே சொல்லி பட்டிக்கு ஆளை கூட்டிக்கலாம். அவங்களே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு மக்களுக்கு உதவி செய்வாங்க, பட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால நீங்கள் ஜாதிக்காய் தயவு செய்து எல்லாம் நடுங்க. மார்க்கெட்டிங் ப்ராப்ளம் ஃப்யூச்சரில் வரலாம் நிறையா நடுறப்ப. ஆனால் அதுக்கு இந்த பொள்ளாச்சியில் ஒரு அசோசியேஷன் வச்சுருக்காங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. அதனால அதுக்கு அவங்களே கூட ஏற்பாடு பண்ணுவாங்க. நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. சரக்கு நம்மள்ட்ட இருக்குன்னா நம்மள்ட்ட தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் செலவை குறைச்சிட்டு ஊடு பயிரை பண்ணி அதுலேயும் ஜாதிக்காய் வரும், நம்ம பிளெயின்ஸில் வரும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஹலோ.
நன்றி ஐயா. இப்போ எல்லார்ட்டையும் கேட்ட கேள்வி தான். திண்டுக்கல் மாவட்டத்துலேயும் கடந்த வருடம் வந்து டெம்பரேச்சர் அதிகமாக இருந்துச்சு. அப்போ ஏதாவது ஜாதிக்காய் இழப்பு ஏற்பட்டுச்சு அவங்க மாவட்டத்தில்?
கட்டாயமாக இழப்பு ஏற்பட்டுச்சு. அதில் தென்னை மரத்தை விட ஜாதிக்காய் மரத்தில் அப்போ தான் கையை கொஞ்சம் ஒரு மரம் ரெண்டு மரத்தில் பட ஆரம்பிச்சிச்சு. நம்ம யார்கிட்ட கேட்க முடியும்? இறைவன்கிட்ட கேட்டோம். கரெக்டாக ஜனவரியிலேருந்து மழை இல்லை, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இல்லை. மேக்கு மேலே நமக்கு மழை கிடச்சிச்சு. ஆண்டவனேன்னு காப்பாற்றியாச்சு. அதனால் தண்ணி வேணும். அது வறட்சி இருந்தால் பாதிக்கும், வெயிலுக்கு பாதிப்பு உண்டாகும், கட்டாயம் பாதிக்கும். நீங்கள் தனியாக ஜாதிக்காய் மரம் போட்டு உண்டாக்க முடியாது. அதுக்கு சேடு கட்டாயம் வேணும், பார்த்துக்கங்க.
நன்றிங்க ஐயா.